ஏன் குமார், போலீஸ் வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண முடியுமா? Cognizable offence க்கு அரெஸ்ட் பண்ணலாம். Cognizable offence னா என்ன குமார்? பிஎன்எஸ் புக்கில் போட்டிருக்கோம், எடுத்து பாரு. எனக்கு தெரியும் குமார், உனக்கு தெரியுமா தான் டெஸ்ட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கோம், நீ மூடு. என்ன போட்டி போடுவோமா? என்னடா பிரச்சனை உனக்கு? ஆரம்பிக்கலாமா? ரேப்பு, விருப்பம் இல்லாமல் ஒரு பொண்ணோட செக்ஸ் வச்சுக்கிறது, செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணுறது யாராக இருந்தாலும். கேங் ரேப், ஒரு பொண்ணை ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லி மிரட்டுறது இல்லை அடிக்கிறது. ப்ரைவேட் ஸ்பேஸில் இருக்க ஒரு பொண்ணை பார்க்குறது, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது. நேர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறது. பொண்ணுங்களை செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறது, பாட்டு பாடுறது, சைகை காட்டுறது. வரதட்சணை கொடுமையால் சாகிறது. அடுத்தவன் பொண்டாட்டியை உடல் உறவு வச்சுக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறது இல்லை அடைச்சி வைக்கிறது. விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக கடத்திட்டு போகிறது. ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணோட கருவை கலைக்கிறது. கருவை கலைக்கும் போது அந்த பொண்ணு செத்து போகிறது. பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்க ஒரு குழந்தைய அனாதையாக விட்டு போகிறது. இன்டர் கோர்ஸோ இல்லை ரேப்போ நடக்கும்னு தெரிஞ்சும் ஒரு குழந்தைய ஒரு இடத்துக்கு அனுப்புறது. ஏதாச்சும் ஒரு க்ரைம் பண்ணுறதுக்காக ஒரு குழந்தைய யூஸ் பண்ணுறது. ப்ராஸ்டியூஷன் பண்ணுறதுக்காக ஒரு குழந்தைய விற்கிறது. ப்ராஸ்டியூஷன் பண்ணுறதுக்காக ஒரு குழந்தைய வாங்குறது. கொலை பண்ணுறது, கூட்டு கொலை பண்ணுறது. ஒருத்தவங்களோட கேர்லெஸ்னாலேயோ இல்லை மோசமான செயல்னாலேயோ இன்னொருத்தவங்க சாகிறது. ஹிட் அண்ட் ரன், ஒரு குழந்தையோ இல்லை புத்தி சுவாதீனம் இல்லாத ஒருத்தவங்களையோ சூசைட் பண்ணிக்க தூண்டி விடுறது. Attempt to murder. Organised crime, அது சம்மந்தப்பட்ட எல்லாம். பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம். டெரரிசம், அது சம்மந்தப்பட்ட எல்லாம். அடித்து மோசமான காயம் ஏற்படுத்துறது. பப்ளிக் சர்வெண்ட்டை வேலை செய்ய விடாமல் தடுத்து அவங்கள அடித்து அவங்கள டேமேஜ் பண்ணுறது. விஷமோ இல்லை ஏதாச்சும் ட்ரக்ஸ் கொடுத்து ஒருத்தவங்களை காயப்படுத்துறது. ஆசிட் அட்டாக், மற்றவங்க சேஃப்டிக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்த செய்கிறது. வழிமறிக்கிறது, அடைச்சி வைக்கிறது. கிட்னாப், தொடர்ந்து அடிமையாக ஒருத்தவங்களை விற்கிறது, வாங்குறது. ஒருத்தரை வற்புறுத்தி அவங்கள அடிமையாக வேலை செய்ய வைக்கிறது. நம்ம நாட்டை எதிர்த்து போர் தொடுக்கிறது. அப்படி போர் தொடுத்த ஒருத்தவங்கள தப்பிக்க வைக்க ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஹெல்ப் பண்ணுறது. அந்த போர் குற்றவாளி தங்கவோ சாப்பிடவோ உதவி பண்ணுறது. கள்ள note, police stamp, police certificate ready பண்ணுறது. சட்டவிரோதமான கூட்டத்துக்கு துணை போகிறது. பொதுமக்களுக்கு தொந்தரவு வர மாதிரி பொது இடத்துல சண்டை போடுறது. ஒருத்தருக்கு கெட்டது நடக்கும்ன்ற கெட்ட எண்ணத்தில் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்குறது இல்லை ஆல்ட்ரு பண்ணுறது. சட்டப்படி கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்டரை ஒரு பப்ளிக் சர்வெண்ட் செய்யாமல் இருக்கிறது. பெயிலில் வெளில வந்த அக்யூஸ்ட் கோர்ட்டில் ஆஜராகாமல் இருக்கிறது.
குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுக்கறது. ஒரு விலங்கை மக்களுக்கு ஆபத்து வராமல் அடைச்சி வைக்காம இருக்கிறது. வேகமாகவோ மோசமாகவோ வண்டி ஓட்டுறது. ஒரு பொது இடத்துல ஆபாசமான செயலை செய்கிறது, பேசுறது, பாட்டு பாடுறது. ஆபாச படங்களை விற்கிறது. கெட்ட எண்ணத்தில் ஒரு மதத்தில் இருக்க நம்பிக்கையை பற்றியோ இல்லை ஒரு மதத்தை பற்றியோ தப்பாக பேசுறது. மதம் சம்மந்தப்பட்ட இடத்த சேதப்படுத்துறது. திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொள்ளையடிக்க ட்ரை பண்ணுறது. திருட்டு பொருள்னு தெரிஞ்சும் அதை விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. திருட்டு பொருள்னு தெரிஞ்சும் வாங்குறது. ஒருத்தரோட ஆக்ஷனால இன்னொருத்தர் செத்துட்டாலோ இல்லை அடிபட்டுட்டாலோ இல்லை செத்துருவேன்னு பயந்துட்டாலோ ஒருத்தரை வேற ஒரு ஆள் மாதிரி நடிச்சு ஏமாத்துறது. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வச்சிருக்க பொருளை சேதப்படுத்துறது. ஒரு விலங்கை கொல்றது, விஷம் வைக்கிறது, ஊனப்படுத்துறது. பொய்யான தகவலை பரப்பி ரெண்டு கம்யூனிட்டிக்குள்ள சண்டை மூட்டி விடுறது. ஒருத்தவங்க இடத்துலையோ இல்லை அவங்க வீட்லேயோ அவங்கள அசிங்கப்படுத்தணும் இல்லை அவங்கள அடிக்கணும்னு அவங்க அனுமதி இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறது.